வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் இன்று நாங்கள் விசேட Real Estate சம்பந்தமான தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது எங்கு பார்த்தாலும் Real Estate தொடர்பாகத்தான் பலரும் கேள்விகளை கேட்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். காரணம், இப்போது இருக்கின்ற பொருளாதார மந்த கதியில் மக்கள் எவ்வாறு நகர்வது என்று தெரியாமல் இருக்கின்ற சூழ்நிலையில் Real Estate சம்பந்தமாகவும் மோட்கேஜில் இடம்பெறுகின்ற மாற்றங்கள் தொடர்பாகவும் நாங்கள் சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். பலர் கேட்டிருக்கின்ற கேள்விகளை கூட இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பதில்களாக பெற்றுத்தர ஆர்வமாக இருக்கின்றோம். என்னோடு இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சில தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொண்டிருக்கின்றார் நீண்ட காலமாக ரியல் எஸ்டேட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற முரளி மகா அவர்கள். Century twenty one innovative prime home ரியல்டியில் இருந்து அவர் இணைந்திருக்கின்றார். அவரையும் இப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வோம். Real Estate நிலவரம் என்பது பலருக்கும் வீடுகளில் மாதாந்த கொடுப்பனவை கூட செலுத்த முடியாத ஒரு நிலையில் சென்று கொண்டிருப்பதனால் பலரும் முதலிட பயப்படுகிறார்கள். இந்த நிலை என்பது எதிர்காலத்தில் ஒரு மாற்றத்திற்கு வரும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
மாற்றத்துக்கு வரும் எப்போதுதான் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. இப்ப ஆம், இந்த கால ஓட்டங்களில் கனடிய அரசாங்கம் அந்த இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்துவதற்காக நிறைய மெஷர்மெண்ட்ஸை அறிவித்தார்கள். அந்த காலத்துல வந்து பார்த்தோம் என்றால் Interest Rate ரியல் ஹையா வச்சிருக்கிறதன் மூலமாக மக்களுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்டை குறைக்கிறதன் மூலமாக இன்ஃபிளேஷனை நிறுத்தலாம் என்று நினைத்தார்கள். அது உண்மையிலே வேலை செய்ததுதான். அஹ் கடந்த ஆண்டிலே எ- எட்டு தசம் ஒரு வீதமாக இருந்த இன்ஃபிளேஷன் ஆக்சுவலா இந்த மாதம் அஹ், அக்டோபர் மாதம் கொஞ்சம் கூடியிருந்தாலும் கூட அஹ், ஒரு வருடங்களில் எட்டு தசம் ஒன்று இருந்ததை நாங்கள் ஒரு தசம் ஆறாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அது நல்ல விடயம் தான். இன்னும் அதனுடைய ஆம், நல்ல நல்ல நி- விஷயம் வந்து இன்னும் வந்து மக்களுக்கு போய் சேரவில்லை. அதுக்கான காலம் எடுக்கும். ஆனால் இருந்தாலும் கூட அந்த அந்த நிகழ்வு இருக்கு, வெற்றிகரமாக தான் செய்திருக்கிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆனால் இப்ப இருக்க
சரி, இப்பொழுது மாதம் மாதம் இந்த வட்டி குறைப்பு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தாலும் உடனடியாக அந்த மாற்றத்தை Real Estate Market டில் எங்களால் பார்க்க முடியாமல் இருக்கின்றது.
ம்.
இதற்கான காரணம் என்று நீங்கள் எவற்றை பார்க்கிறீர்கள்?
ஆனால் இது ஒரு மிக எனது என்னுடைய அனுபவத்தில் இதுவரையும் கனடாவில் ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பார்த்து நான் வாழ்ந்து வரும் காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு இன்ஃபிளேஷன் வந்து இப்படி ஒரு தேக்க நிலை ஏற்பட்டதாக எனக்கு தெரியவில்லை இதுவரை. ஏனென்றால் ஆக்சுவலா பார்த்தோம்னால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது. ஈவன் இருந்தாலும் மூன்று தசம் ஏழு வீதமாக அரசாங்கம் வட்டி வீதத்தை குறைத்திருந்தும் கூட இந்த Real Estate இருக்கிற ரீபவுண்ட்ன்றது இன்னும் நடக்கவில்லை. அது அது வேகமாக நடக்கவில்லை, எதிர்பார்த்ததை விட வேகமாக நடக்கவில்லை. ஆனால் அஹ், அதுக்கான காரணம் வந்து மக்களிடம் பணம் என்ன இருக்கலாம். பட் அதிக நீ- நீண்ட கா- ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் அதி உயர்வான வட்டி வீதத்தை வைத்திருந்ததுனால நிறைய முதலீட்டாளர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த காசை செலவழித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். சில பேர் உண்மையிலே சிறு சிறு இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு மூன்று வீட்டை வாங்கிட்டது இந்த அவர் நிறைய அளவு இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நடந்த உண்மையான விடயங்கள். அதன் காரணமாக அவர்களால் அதை வந்து நீண்ட காலத்துக்கு சமாளித்துக் கொண்டு போறது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வருகிற அல்லது உங்களுக்கு வர தொடர்பு தொலைபேசி அழைப்பில் நீங்களே கவனித்திருப்பீர்கள். எல்லாரும் அதை எப்படி சமாளிக்கிறது என்று கேட்கிறார்கள் தவிர புதிதாக வீடு வாங்குவதையோ புது அல்லது வாங்குவதையோ கொஞ்சம் தவிர்க்கிறார்கள். அது அது இயல்பாகவே இருக்கிறது, அது நடக்கிறது.
ம்ஹும். பொதுவாகவே பலர் அழைப்பினை ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய அனுபவம் என்பது கூட ஒரு பாதகமான தன்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. எல்லோரும் சந்தை நிலவரம் நன்றாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு இயலுமால் போல் வீடுகளை வாங்காமல் அவர்களுடைய இயலுமையை மீறி வீடுகளை வாங்கியவர்கள் இப்பொழுது பெரிதும் சிக்கலுக்குள் அகப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சந்தை நிலையான தன்மையில் இருக்கின்ற பொழுதும் கூட அவர்களால் இந்த வீடு ஒரு ஒரு அசௌகரியமான நிலைக்குள் செல்லுகின்ற பொழுது அல்லது பொருளாதார மந்த நிலைக்குள் செல்லுகின்ற பொழுது அவர்களால் இந்த வீட்டுக்கு மோட்கேஜை கட்டக்கூடிய நிலையில் அவர்கள் இருப்பார்களா? ஒரு குறுகிய காலத்திற்கு தன்னும் அவர்களுடைய மாதாந்த கொடுப்பனவை அவர்கள் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா போன்ற விடயங்களை பார்க்க வேண்டியதற்கு இது ஒரு அனுபவ பாடமாகவும் இருக்கிறது.
இருக்கிறது. Yeah, அது அது மட்டுமில்லை, சிலர்கள் அதி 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 தீவிரமாக ஒரு குறுகிய காலப்பகுதியில் நீண்ட ஒரு ரிட்டர்ன் வரும் நினைத்துக் கொண்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்டை தங்கள் இருந்த வீட்டில் ரீமோகேஜ் பண்ணி எல்லாம் போட்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு இப்போது அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்றால் நீங்கள் நானும் நீங்கள் உங்கள் நாங்கள் எங்களுடைய கதையை மேலே ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். நானும் நீங்கள் ஒரு அண்மையில் பவன்வில் போயிருந்தோம். அப்போது அந்த முதலீட்டாளர் ஏற்படுகிற பிரச்சனையை பற்றி நாங்கள் கதைத்தே அவரை அவரை பார்க்கும் போதே எங்களுக்கு அசௌகரியமா இருந்தது. என்ன இப்படி இவ்வளவு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். ஸோ அவர்கள் ஒரு வீட்டை வாங்கி விட்டு அதனுடைய ரீமோகேஜ் பண்ணி ரெண்டு ரெண்டு மூன்று வீடுகளை வாங்கி அவரால் அதை மேனேஜ் பண்ண இல்லாமல் மிக மிக கஷ்டப்படுகிறார்.
ம்ஹும்.
அது இப்ப ரெண்டல் ரெண்டல் இன்கமும் வந்து முந்தின மாதிரி நிறைய வரு வருவதாக இல்லை. மற்றது இன்னொரு பிரச்சனை, இப்ப இந்த ட்ரூடோ கவர்மெண்ட் வந்து நீ அந்த இமிகிரேஷன் சிஸ்டத்தை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணும் பொழுது நிறைய இமிகிரேஷன் வராதால ரெண்டல் இஷ்யூவும் எங்களுக்கு வரப்போகிறது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது.
ஆமாம், எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று, கூடுதலான குடிவரவாளர்கள் கனடாவுக்கு வெகு விரைவில் ஒரு குறுகிய காலத்துக்குள் வரப்போகிறார்கள். ஆகவே வீட்டுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். ஆகவே அந்த வீட்டினுடைய டிமாண்ட் என்பது எப்பொழுதும் குறையாமல் தொடர்ந்து அப்படியே இருக்கும் என்ற ஒரு எண்ணப்பாடு இருந்தது. ஆனால் அந்த நிலை என்பது இப்பொழுது அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளிலும் தங்கி இருக்கின்ற ஒரு விடயத்தில் இப்பொழுது ஏற்கனவே ஒரு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கின்ற இந்த சந்தை என்பது மீண்டும் மெல்ல மெல்லமாக ஒரு நிலையான நிலைக்கு வருவதற்கு கூடுதலான காலம் எடுக்கப் போகிறது.
Yeah.
அதுவரையிலும் ஒவ்வொருவரும் எவ்வாறு இந்த மோட்கேஜை கட்டுவதிலும் சரி, தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவதிலும் சரி, எவ்வாறு இந்த கொடுப்பனவுகளை கொடுக்க போகின்றார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. இந்த தளம்பல் நிலை என்பது ஒரு நிலையான நிலைக்கு வருவதற்கு எவ்வளவு காலம் வரையில் எடுக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதை சரியாக சொல்லுவதா இருந்தால் உண்மையிலேயே அது மிக மிக கெட்டித்தனமா எனக்கு நான் நினைக்கல. எனக்கு அவ்வளவு திறமையாக எவராலும் சொல்ல முடியாது. சொன்னால் அது ஒரு பொய்யான விடயம் போகும். ஆனால் எக்கனாமிக்ஸ் என்ன இப்ப ரெண்டு பெரிய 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 வங்கிகளுடைய எக்கனாமிக்ஸ் சொல்ற விஷயம் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மொடரேட் குரோத் தான் இருக்க போகிறது. ஒரு காலமும் ஒரு பவுன்ஸ் பேக்கோ அல்லது லோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உண்மையிலே ஒரு லோ குரோத் தான் சொல்ல வேண்டும். நிறைய சேல் நடக்கவில்லை உண்மையிலே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மொடரேட் குரோத் ஒன்று இருக்கும் என்று தான் நம்புகிறார்கள். அப்ப அவருடைய கணிப்பு என்னென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுப்பகுதியில் அல்லது நெக்ஸ்ட் சம்மரில் நிறைய உளவு பொருளாதாரம் வந்து நிலையான நிலைக்கு அடையலாம் என்று கருதுகிறார். நான் இருக்கிற இன்னொரு பிரச்சனை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது என்றால், எங்களுக்கு எங்களுக்கு அருகாமையுள்ள America வில் வந்து இப்ப அரசாங்கம் மாறி மாறப்போகிறது அடுத்த நாட்டில். ஸோ ட்ரம்பனுடைய சில நடவடிக்கைகள் எங்களுடைய பொருளாதாரங்களையும் பாதிக்கலாம். இங்கிருந்து எக்ஸ்போர்ட் நாங்கள் அனுப்பலாம், டெரஃபை கொண்டு வர போகிறார்கள், அந்த பிரச்சனையும் இருக்குது. அப்ப அந்த மந்த நிலையில் இருக்கிற பயம் வந்து கன முதலீட்டாளர்களை வச்சு கொண்டிருக்கும், பயப்படுத்தி கொண்டே இருக்க போகிறது. அது ஒரு நாங்கள் மந்த நிலையை உருவாக்கலாம் என்று கணிக்கிறார்கள். Real Estate Market டிலும் சில மந்த நிலைகளை அங்கிருந்து இன்வெஸ்டர்ஸ் வாரதை குறையலாம். அந்த அந்த பிரச்சனைகளும் இருக்க போகுது. இங்க இருக்கிற எக்ஸ்போர்ட் பெரும்பாலும் எங்களுடைய கனடாவுடைய எழுபத்தி ஏழு விதமான பொருட்களை நாங்கள் அங்கதான் எக்ஸ்போர்ட் பண்ணுகிறோம் America வுக்கு. அதே மாதிரி America வில் நிறைய வருகிறது, ஆனால் எழுபத்தி ஏழு விதமான எக்ஸ்போர்ட் America வுக்கு தான் போகிறது.
ஆம்.
எனவே அந்த அந்த தேக்க நிலையால இங்க இங்க வந்து வேலை வாய்ப்புகள் பிரச்சனைகள் வரலாம் என்ற இந்த சிக்கலும் இருக்கிறது. அதனாலே ஆஹ் திரும்பியும் இன்ஃபிளேஷனுக்கு நாங்கள் போவோம் என்ற சிக்கல் இருக்கு. என்றால் அந்த இப்ப ஜூலை ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதங்கள் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஆயிருந்தது inflation, August September one point one point six ஆயிருந்தது, திரும்பியும் அக்டோபர் மாதங்கள் டூ பாயிண்டாக வந்திருக்கிறது. அது பெரிய வித்தியாசம் இல்லாவிட்டாலும் அதுவும் சில வேளைகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம், எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இருபத்தி ஐந்தாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மொடரேட் குரோத் இருக்கும் என்று தான் எல்லாருமே நம்புகிறார்கள். ஓரளவிலே நாங்கள் ஓரளவிலே அதை உணர்கிறோம். என்றால் இப்பொழுது எங்களுக்கும் அந்த வீடு வாங்குவதற்கான பொருள்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே மாதிரி listing கும் வந்து உளவிலே போட்டால் இப்போ உள்ள அடுத்த அட்லீஸ்ட் போட்ட காசு எடுக்கலாம் என்ற நிலைமைக்கு லிஸ்டர்ஸ் வந்து இருக்கணும்.
ஆமா.
பண்மையில நாங்கள் நான் நீங்கள் லிஸ்ட் பண்ண போறாங்க.
ஆமாம். எங்களுக்கு வருகின்ற அ, அழைப்புகளை பார்க்கின்ற பொழுது கூடுதலாக முதல் தரம் வீடு வாங்குபவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது ஒரு ஆபத்தான காலகட்டத்திலும் அ, சில நன்மையான விடயங்கள் நடைபெறும் என்று அ, நினைப்பது அ, பொருத்தமான ஒரு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அ, பலர் அ, சந்தை நிலவரம் மிகவும் உச்சத்தில் இருந்த பொழுது அ, வீடுகளை வாங்க முடியாது, எங்களால் இதற்கு அஃபோர்ட் பண்ண முடியாது என்று நினைத்தவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. முதல் தரம் வீடு வாங்குபவர்கள் அல்லது தொடர்ந்து வாடகை வீடுகளில் இருந்தவர்கள், தங்களுக்கென ஒரு சொ- சொந்த வீடுகளை வாங்க நினைப்பவர்களுக்கு இந்த சந்தை என்பது மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த சந்தை நிலவரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்று நீங்கள் சொல்வீர்களா முரளி?
ஏ நாங்கள் சொல்லணும், முதல்ல எங்களுக்கு கால் பண்ணுங்க, அது உண்மையில ஹெல்ப் பண்ணும் உங்களை.
<laughs>
நாங்கள் விவரமா சொல்லலாம் என்ன மாதிரி தனிப்பட்ட ஒருத்தருக்கும் தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ எங்களுக்கு அதை நாங்கள் நேரடியாக வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு மிக உதவியாக நாங்கள் இருப்போம். அது நான் எனக்கு என்ன எவ்வளோ ராமே நீங்கள் கால் பண்ணலாம். ரெண்டாவது விடயம், இப்ப வந்து அந்த இன்சூர்ட் புரோக்கர் மோர்கேஜஸ் வந்து முந்தி இப்ப வாங்குற ஆட்களுக்கு ஒன் மில்லியன் இருந்ததை அரசாங்கம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனாக உயர்த்தி இருக்கிறது. அது அது டிசம்பர் பதினைந்தாம் தேதி பிறகுதான் அதுக்கான இது வரும் உங்களுக்கு. ஆனா அது உண்மையிலேயே முதல் தளம் வீடு வாங்கினா ஜிடிஏக்குள்ள டிட்டாச் ஹோம் நீங்கள் ஒன் மில்லியனுக்குள்ளே வாங்குவது என்பது ஒரு சாத்தியமில்லாத விஷயமாக சொல்லலாம். ஜிடிஏ என்றதை விட ஸ்பெஷலி திருப்தியமாக நீங்கள் Toronto, மார்க்கமோ அல்லது பிக்கரிங், Ajax ஓ அந்த பகுதிகளில் வாங்குறதா இருந்தால் ஒன் ஒன் மில்லியனுக்கு குறைந்த வீடுகள் மிக குறைவு டிட்டாச் ஹோம்ஸ்.
ஆமா.
அப்போ one point one point five million செய்தது நல்ல ஒரு விடயம். அது ஸ்பெஷலி முதல் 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 தரமாக வீடு வாங்குறவர்களுக்கு அது நிறைய ஹெல்ப்பாக இருக்கு. மற்றது அமோர்டைசேஷனை தேர்ட்டி இயர்ஸா மாத்தினதும் ஒரு நல்ல விடயம். என்றால் முதல் தரம் வாங்குறவர்களுக்கு சில வேளைகளால் அவர்களுக்கான பேமெண்ட் வந்து மிக கடினமாக இருக்கும். நீண்ட காலம் அவர்கள் கூட வட்டியை பே கொடுத்தாலும் அல்லது நீண்ட காலத்துக்கு அவர்கள் அந்த Mortgage பே பண்ணுறதுக்கு டைம் எடுத்தா கூட அவர்களுக்கு பேமெண்ட் லோவா இருக்கிறதுன்றது மிக முக்கியமாக இருக்கிறது. என்றால் அவர்கள் அப்பொழுதுதான் வேலைகள் முதல் முதல் பட்டதாரிகளாக இருப்பார்கள், அல்லது இப்போது கிராஜுவேட் பண்ணி வெளியே வந்திருப்பார்கள், அல்லது புது முதல் வேலை போயிருப்பார்கள். அவர்களுக்கு வந்து இது மிக மிக உதவியாக இருக்கும் என்று தான் நான் நம்புறேன். அது இருக்கும். ஆனால் பட் தேர்ட்டி இயர்ஸ் மானிட்டேஷன்ன்றது ஒரு ரியல் ஹெல்ப் பண்ணா ஆட்களுக்கான அந்த நீங்கள் அதிக அளவு வட்டியத்தை பே கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த பெயினை உணர மாட்டீர்கள். அதுதான் இப்ப இருக்கு. ரெண்டு இதையும் நாங்கள் உண்மையில பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆ.
இந்த
ம்ஹும். இதே நேரத்தில் இந்த Mortgage செலுத்துபவர்களுக்கு இந்த காலம் என்பது மிகவும் ஒரு கடினமான காலமாக இருக்கிறது. பலர் இந்த Mortgage தொடர்பாக அ, தகவலை கூறுகின்ற பொழுது அவர்கள் இப்போது இருக்கின்ற இந்த கடன் சுமையிலிருந்து மீள்வதற்காக சில அ, விடயங்களை செய்தாலும் கூட, ரீஃபைனான்ஸ் செய்து அல்லது ஏனைய விடயங்களை செய்கின்ற பொழுதும் கூட, ஏற்கனவே ஐந்து வருடத்திற்கு தன்னுடைய ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒருவர் மோட்கேஜை லாக் பண்ணி இருந்தால் அந்த அ, கால உதிர்வு என்பது இப்பொழுது மீண்டும் புதுப்பிக்கத்தக்க நிலை வருகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறான Interest Rate டை எடுப்பது என்ற கேள்விகளும் கூடுதலாக வந்து கொண்டிருக்கின்றன. வேரியபிளில் வைத்திருப்பதா அல்லது அதை பிக்ஸ்ட் ரேட்டுக்கு மாற்றுவதா போன்ற கேள்விகள் எழுகின்ற பொழுது அதுவும் ஒரு சிக்கல் நிலையை இந்த Mortgage பரப்பில் கொண்டு வர போகின்றது என்ற விடயத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது பற்றிய மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றாலும் கூட நீங்கள் தொடர்பு கொள்கின்ற பொழுது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விடயங்களையும் அறிந்து அதற்கு ஏற்றாற் போன்று எங்களால் உங்களுக்கு அஹ், தகவல்களை வழங்க முடியும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மட்டுமே நாங்கள் எங்களுக்கு தெரிந்த Mortgage ஏஜென்சியை நாங்கள் ரெஃபர் பண்ணி விடலாம். நீங்கள் அவரோட கதைத்தும் உங்களுக்கான முடிவை நீங்கள் ஏற்படுத்தலாம். முதலில் எங்க அழையுங்களோ அதுக்கு இருந்து பார்க்கலாம் நிறைய.
ம்ஹும்.
ஆனால் முதல் தரம் வீடு வாங்குபவர்களுக்கு இது மிக சரியான நேரம் தான் நினைக்கிறேன்.
அம்,
ஒரு விடயம் என்றால் இந்த Interest Rate ஹையா இருக்கிறதால வீட்டுடைய விலைகளும் வந்து அதிக அளவு உயரவில்லை, கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அது அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நீங்கள் ஒரு இந்த Market ல வந்து ஒரு வேரியபிள் ரேட்ல ஒரு வீட்டை வாங்கி வைத்திருப்பீர்கள் என்றால் ஒரு ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்களுக்கு பிறகு நல்ல Interest Rate வந்து லோவா வரும்பொழுது நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணி கூட குறைந்த அளவு பெனால்ட்டியோட ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு கூட போகலாம்.
ம்.
அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கின விலைக்கு கொடுக்க அளவுக்கு கூட நிலைமைகள் இருக்கின்றன சில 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 இன்வெஸ்டர்ஸால. ஸோ அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முதல் முதல் வீடு வாங்க.
ஆமாம். இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது சந்தையில் எங்களுக்கு வருகின்ற அழைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது பலர் பல ப்ராப்பர்ட்டிகளை தமது சொந்த ப்ராப்பர்ட்டிகளாக வைத்துக் கொண்டாலும் அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவையே செலுத்த முடியாம இருக்கின்ற பொழுது ஒரு வீட்டை வித்தால் என்ன என்ற கேள்வி எழுப்புகின்ற பொழுது அவர்கள் இதைவிட குறைய விலைக்கு நான் விற்று பின்னர் இவ்வாறான ஒரு வீட்டை வாங்கலாமா என்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன்வைப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அவருக்கு இந்த அனைத்து வீடுகளுக்கும் மோட்கேஜை கட்ட முடியாமல் இருக்கின்ற ஒருவர் ஒரு வீட்டை விற்று அதிலிருந்து மீள்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்றால், பல வீடுகளை வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு மோட்கேஜே கட்ட முடியாத ஒரு நிலை இருக்கின்ற பொழுது ஒரு வீட்டை விற்க இந்த சந்தையை பயன்படுத்திக் கொள்ளலாமா? அது சாத்தியமானதா?
சாத்தியமானது. இப்ப நான் என்ன இப்ப நான் தனிப்பட்ட ரீதியா நான் யோசிச்சேன் என்றால், ஒரு காலமும் நான் நிறைய கடன்களை வாங்கி கொண்டு நிறைய இன்ட்ரெஸ்டை பே பண்ணி கொண்டிருப்பதை விட ஒரு வீட்டை நாங்கள் ஓரளவு லாஸ்ட்ல கொடுத்தா கூட நாங்கள் அட்லீஸ்ட் அந்த மற்ற ப்ராப்பர்ட்டிகளை காப்பாற்றிக் கொள்வோம். இதுதான் அந்த நடைமுறை. என்னை பொறுத்தவரையில் நான் அதை நன்றாக இருந்தால் அதான் செய்வேன். ஏனென்றால் மூன்று ப்ராப்பர்ட்டியை வைத்து மூன்றுக்கு நான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை லைன் ஆஃப் கிரெடிட்ல அடித்து பே பண்றதை விட அல்லது பேமெண்ட் செய்து கஷ்டப்படுவதை விட செகண்ட் Mortgage எடுத்து ரீஃபைனான்ஸ் பண்ணி சில ஒரு ஒரு டெட்டை வந்து கூட்டி கொண்டு போறதால நீங்கள் டெட்டை வந்து டெட்டை எடுத்து பே பண்ணதா இருந்தால் அது ஒரு சிறந்த முதலீட்டாக இருக்க முடியாது எப்பவுமே. அது ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா? ஒரு ஒரு கடனை நீங்க கடனால் கடன் சுமையை இன்னொரு கடன் சுமையால் நிறைவு செய்வதுன்றது சாத்தியமற்ற விடயம்.
ம்ஹும்.
அது கடனாகத்தான் இருக்கிறது. அந்த கடன் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி போராக இருந்தா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது அப்படி அப்படி தவறான ஒரு நிலைமைக்கு வந்து விட்டால் ஒரு வீட்டை நல்ல ரியலைஸ் பண்ணி போட்டு வித்து போட்டு அதுல இருக்கிற வார லோஸ்ட் எடுத்தா கூட நீங்கள் வந்து லெஸ் ஹெடே கூட வாழுவீர்கள். அது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படித்தான் யோசிக்க வேண்டும். இந்த இந்த ரிலேஷன் மக்களை என்ன பொறுத்தவரையில நான் அப்படி
ஆமாம். தனியே வங்கியில் மட்டும் Mortgage வைத்திருப்பவர்கள் என்று அல்ல, பலரை பார்க்கின்ற பொழுது அவர்கள் முதலாவது வீட்டை வாங்குவதற்காகவே இன்னும் ஒரு கடனை பெற்றிருப்பார்கள். அது செகண்ட் மோட்கேஜாகவோ அல்லது பிரைவேட் லோனாகவோ இருக்கும். அப்படி இருப்பவர்கள் அந்த கடனை சமாளிப்பது என்பது ஒரு நீண்ட காலத்துக்கு பிரச்சனையான ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டு போகாமல் உங்களிடம் இருக்கின்ற ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒரு ஓரளவு நல்ல விலைக்கு விற்கின்ற பொழுது உங்களுடைய கடனில் இருந்தும் நீங்கள் விடுபடலாம். அதே நேரத்தில் ஒரு சுமூகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான ஒரு வழியும் பிறக்கும். நித்தமும் இந்த Mortgage தொடர்பாகவோ அல்லது கடன் பிரச்சனைகள் தொடர்பாகவோ நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கும் உங்களை ஆட்படுத்தாது என்பதனை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கின்றது. ஆனால் ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் எவ்வாறான பிரச்சனைகளுக்குள் இருக்கின்றீர்கள் என்பதை அறிகின்ற பொழுது கூடுதலான விளக்க விளக்கங்களை எங்களால் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
கொடுக்க முடியும். ம். அடுத்து இப்ப எங்க- எங்களுடைய உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி திட்டமிடல்ன்றது மிக முக்கியமானது. சிலர்கள் இப்ப நீங்கள் அண்மையில் நாங்கள் கதைத்தது போல் ஒரு என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், அவர் மிக நிறைந்த வருமானம் இருந்தாலும் கூட அவர் ஒரு பெரிய வீட்டிலிருந்து அவர் டவுன்கிரேட் பண்றார் என்றால் அவர் பெரிய வீட்டை ஒன்றில் மெயின்டைன் பண்றது ஒரு கஷ்டமா இருக்கிறது. ரெண்டாவது அவருடைய கட்டுற வட்டி வீதத்திற்கு இன்னொரு சிறிய வீட்டை வாங்குற அளவுக்கு அந்த வட்டி வீதம் இருக்கிறது. அவர் பிரைவேட் Mortgage தான் வச்சு கொண்டிருக்கார். ஸோ அது வந்து ஒரு சிக்கலான நிலையத்தை உருவாக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிலையங்களில் வந்து இருந்து திட்டமிடலாம். அது நீங்கள் எங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம். நாங்களும் இருந்து உங்களோட கதைத்து அதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி தர முடியும். நாங்கள் உங்களுக்கு சரியான பிரைஸ்ல லிஸ்ட் பண்ணி தர முடியும். நாங்கள் விற்கிற வீடுகளோ அல்லது வாங்கி கொடுக்குற வீடுகளோ எங்களுக்கு மனசாட்சிக்கு சரியான விஷயங்களோ நாங்கள் செய்வோம். அது எங்களுடைய ஆட்டிடியூட். நானும் Ram தான். ஸோ அப்படிப்பட்ட நிலையங்கள் நாங்கள் டவுன்கிரேட் பண்றது வந்து மிக முக்கியமானது. அது வந்து உங்களுக்கு தலையடியை உருவாக்கும். பேருந்து திருப்பி நீங்கள் வேறு இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணிடலாம் இல்லை. எந்த எந்த காலப்பகுதியிலும் வீடு வாங்கலாம், விற்கலாம். Interest Rate ஹையா இருக்கையும் வாங்கலாம், Interest Rate லோவா இருக்கையும் வாங்கலாம். எதை வாங்குறோம் தான் எங்களுக்கு பிரச்சனை. அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். எதை வாங்குவது, எங்களுக்கு எது அஃபோர்டபிலிட்டியா இருக்க போகுது, எது எங்களுக்கு பிரயோசனமா இருக்க போகுதுன்னு யோசிச்சுதான் நாங்கள் அதை வாங்குவோம். அதனுடைய முக்கியமான வேலை நாங்கள் எங்களை அட்வைஸ் Real Estate ஏஜென்டாக நாங்கள் உங்களுக்கு இருந்து அட்வைஸ் பண்ணலாம். இது இதுதான் உங்களுக்கு சரி வரும், இதை நீங்கள் செய்யுங்கள் செய்யாதீர்கள் என்று நாங்கள் எங்களுடைய அபிப்பிராயம் சொன்னால் உங்களுக்கு அதை முடிவெடுக்கும் போது மிகச் சரியாக முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் பிரச்சனை.
ஆமாம், பொருளாதாரம் என்பது மாறிக்கொண்டு வருகின்ற பொழுது, ஒரு நல்ல நிலையை நோக்கி செல்லுகின்ற பொழுது, குறிப்பாக நகரை அண்டிய பகுதியில் இருக்கின்ற வீடுகளுக்கான கேள்வி என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதை பார்க்கின்றோம்.
இப்போ
இதே நேரத்தில் இப்பொழுது உதாரணத்திற்கு Toronto வில் ஒரு வீடு அதிகரிக்க ஆரம்பித்திருந்தால் அதே ஒரு நிலை என்பது, அதே சந்தை பெறுமதி என்பது ஜிடிஏக்கு வெளியில் இருக்கின்ற ஒரு நிலையில் இல்லாத சூழல் காணப்படுகின்றது. இது என்ன காரணத்திற்காக, இது எவ்வளவு காலம் இந்த பொருளாதாரத்தில் கூடுதலான ஒரு வருமானத்தை பெறுவதற்கு அல்லது ஒரு வீட்டை விற்கின்ற பொழுது, நகரத்துக்கு வெளியே இருக்கின்ற வீட்டை விற்கின்ற பொழுது சந்தை என்பது நிலவரம் என்பது மாறக்கூடிய வாய்ப்புக்கு எவ்வளவு காலம் எடுக்கக்கூடியதாக இருக்கும் என்றால், இப்பொழுது பலரும் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள், வீடுகளுடைய விலைகள் மீண்டும் நகரை அண்டிய பகுதிகளில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் புதிதாக கட்டப்படுகின்ற வீடுகள் கூட சந்தை பெறுமதிக்கு அமைவாகத்தான் அவர்கள் விற்கின்ற நிலையும் காணப்படுகிறது. பில்டர்ஸ் பெரிய அளவில் அவர்கள் குறைப்பு செய்யவில்லை, ஆனால் சலுகைகளை வழங்குகின்ற நிலை காணப்படுகின்றது. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
முதலாவது பில்டர்ஸ் வந்து அந்த சந்தை நிலையை விட இதுதான் விற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உண்மையிலே இன்ஃபிளேஷனால வர பிரச்சனைகளும் அவர்கள் எதிர்கொள்ளத்தான் போகிறார்கள். என்றால் இன்ஃபிளேஷனை கூடும் பொழுது அவர்களுக்கான மெட்டீரியல் கோஸ்ட் வந்து ஹை ஆகுது, ஹை ஆகுது, லேபர் காஸ்ட் ஹை ஆகுது. ஸோ அவர்களால் அந்த அந்த விலைக்குத்தான் விற்க முடியும். அதான் ரியாலிட்டி. உண்மையில் பார்த்தால் புது வீடுகளுக்கு அவர்களுக்கு அந்த விலைக்கு இல்லை, ப்ராஃபிட் இல்லாமல் எந்த பில்டர்ஸ் மெனக்கிட போறது இல்லை. அதுதானே உண்மைத்தன்மை.
ஆமா,
நகர் நகர்ப்புறங்களில் எப்பொழுதுமே எந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ்லையும் வந்து நகர்ப்புறங்களில் வீடு வாங்கி வைத்திருக்கிறவங்களுக்கு ஓரளவு இலகுவாக இருக்கும் என்றால் அது இங்க எப்பொழுதுமே சனத்தொகை இருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கும். முதலாவது அடி வாங்குறது நகர்ப்புறத்துக்கு
அல்லது அவர்கள் ஒரு நல்ல பெறுமதிக்கு வாடகைக்காவது கொடுக்கலாம்.
வாடகைக்காக கொடுத்து விடலாம். அல்லது ஒரு வீடை வைத்திருந்தால் பேஸ்மெண்ட் செய்து போட்டு அதையாவது ரெண்ட் பண்ணி அதில் வர இன்கத்தையாவது மேனேஜ் பண்ணி கொண்டு போகலாம். வேற இப்ப இப்ப Toronto பொறுத்தவரை இப்ப ரூம் ரெண்டல் வந்து அலௌட். இப்ப நீங்க ரூம் ரெண்டலே கொடுக்கலாம், ரூம் அடிக்கலாம். பட் அது Toronto மேயர் அண்மையில் அறிவித்த மாதிரி இப்ப நீங்கள் ஒரு வீட்டை வந்து இப்ப மூன்றா ஒரு முந்தில் வந்து ஜோனிங் வந்து உதாரணம் டிட்டாச் ஹோம் ஜோனிங் என்றால் டிட்டாச் ஹோமாவே இருந்தது. இப்ப அதை அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். நீங்கள் டிட்டாச் ஹோம் நேபர்ஹுட்டில் வந்து நீங்கள் ஃபோர்ப்ளெக்ஸோ டூப்ளெக்ஸோ அல்லது வேற மாதிரியே கட்டலாம் என்ற நிலை கொண்டு அது மேலே நல்ல விடயம். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கான அதுக்கான பெறுமதி உங்களுக்கு கூடும், வேல்யூ கூடும், ஏதோ சமாளித்து கொண்டு போகலாம், ரெண்டு இன்னொரு ஸ்டோரி அடிக்கலாம், அடிச்சு போட்டு ரெண்ட் பண்ணலாம். அந்த அந்த இதுக்கான வாய்ப்புகள் எப்பவும் நகர நகரத்தை அண்டி இருக்கும். முதல்ல எக்கனாமிக்கல் கிரைசிஸ் வரும்பொழுது நகர்ப்புறத்துக்கு வெளியே தான் முதலில் அடி வாங்குவார்கள் பெரும்பாலான வீடுகள். அதனால் தான் இயல்பாகவே நகர்ப்புறங்களுக்கு வெளியே வீடுகளுடைய பெறுமதி குறைவாக இருப்பதற்கும் அது ஒரு காரணமா இருக்கிறது.
ம். ஆமா.
ஆஹ்
எவ்வாறு ஒரு பொருளாதார மந்தநிலை ஏற்பட போகின்றது என்ற செய்தி வந்தவுடன் நகருக்கு வெளியே இருக்கின்ற வீடுகளுடைய விலைகள் முதலில் குறைவடைகின்றதோ, அதே போன்று அது மீண்டும் வளர்ச்சி வருகின்ற பொழுது அதனுடைய வளர்ச்சி என்பதும் இறுதியாகத்தான் அந்த இடங்களை சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது.
போய் சேரும். ஆமா. அதான் அவர்கள் நிறைய ஆரம்பத்தில் பாதிக்கப்பட போதும் அவர்கள்லாம் இந்த ரிகவரி வரும்பொழுது கடைசியாக அதை பெற்றுக்கொள்ளும் அவர்களாக தான் இருக்கார்கள். அடுத்து டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ம்ஹ்ம்.
இப்ப நகர்ப்புறங்கள் இருக்கும் பொழுது நகர்வதற்கான பஸ் சேவைகளோ அல்லது ட்ரெயினோ வந்து ஈஸியாக இருக்கிறது. அது எல்லாருமே விரும்புகிற விடயம். பிரத்தியமாக இப்ப முதல் முதல் இள இளம் தலைமுறையினர் வந்து நகர்ப்புறங்களில் வாசிக்க விரும்புவார்கள் என்றால் வேலைகளுக்கு போய் வருவது அதெல்லாம் இலகுவாக இருக்கிறது. ஸோ நகர்ப்புறங்கள் எப்பொழுதுமே வேலை வாய்ப்புகளோ இருக்கிறதாலே ப்ராப்பர்ட்டி வேல்யூ எப்பவுமே கூடிக்கொண்டு தான் போக போகிறது.
ம்ஹ்ம்.
ஆனால் அதுக்குரிய பிரச்சனைகளும் இருக்குதான். நீங்கள் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி டாக்ஸஸ் வந்து ஹையா இருக்கலாம், எல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே அதிகமாக இருக்காது.
ஆமாம். பலருக்கு நகர வாழ்க்கையில் கொண்டோவில் வாழ வேண்டும் என்று இப்போது இளைய தலைமுறையினர் ஆசைப்படுகிறார்கள். அவர்களுக்கு சந்தை உச்சத்தில் இருந்த பொழுது அ கொண்டோவை ஒரு டவுன் டவுன் பகுதியில் வாங்குவது என்பது ஒரு எட்டா கனியாக இருந்திருக்கும். அவ்வாறு இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அ உங்களுக்கு ஒரு சிறந்த கொண்டோவை நீங்கள் இந்த சந்தையினுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி பெற்றுக்கொள்வதென்றால் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கின்றது. பல இடங்களில் நீங்கள் முன்னர் வாங்க முடியாது என்று கைவிட்ட இடங்களில் கூட இப்பொழுது உங்களுக்கு சிறந்த யூனிட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான பில்டர்ஸுடனான அணுகுமுறையில் நாங்கள் கூடுதலான அனுபவம் மிக்கவர்கள் என்ற ரீதியில் எங்களிடமும் பல பில்டர்ஸினுடைய சலுகைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூடுதலாக இளையவர்கள், நீங்கள் ஒரு நல்ல கொண்டோவில் முதலிட வேண்டும் என்று விரும்பினால் சிறந்த சலுகைகளோடு மட்டுமல்லாமல் முன்னர் ஒப்பீட்டளவில் முன்னர் வித்த விலையில் இருந்து குறைந்த விலைகளில் கொண்டோக்களை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Real Estate என்பது அ, பல முகவர்கள் அ, சந்தையில் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் பிடித்தவர்களை நீங்கள் அணுகலாம். ஆனால் அ, இந்த துறையில் நிபுணத்துவம் மிக்கவர்களுடைய சேவை என்பது இவ்வாறான பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுடைய சேவைகளை பெறுகின்ற பொழுது அல்லது அ, இந்த பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது எவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என நீங்கள் எண்ணுகின்ற பொழுது உங்களுடைய Real Estate எவ்வாறான விடயங்களை கவனித்து வாங்கி தந்தார் என்பதை நீங்கள் இந்த இடத்தில் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இவ்வாறான சந்தை நிலவரங்கள் ஏற்படுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு தெரிய வரும். ஆகவே எப்பொழுதுமே நீங்கள் நிபுணத்துவம் மிக்க சேவையை பெறுவது என்பது எல்லோருக்கும் ஒரு பொதுவான விடயமாகவும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சந்தை நிலவரம் இருக்கின்ற பொழுது யாரும் வீட்டை வாங்கலாம், விற்கலாம். அது ஏனென்றால் அது தற்செயலாக நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் வருகின்ற பொழுதுதான் அதனுடைய தாற்பயங்கள் உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நிபுணத்துவ சேவையை நீங்கள் பெறுகின்றது என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் முரளி, எவ்வாறான சேவைகளை மக்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை நீங்கள் சொல்வீர்களா?
நாங்கள் Real Estate Market பெரும்பாலும் பெரும்பாலான சேவைகளை வழங்குகிறோம். இது நீங்கள் ரீ ரீசேல் பில்டர்ஸ் வாங்குவதாக இருந்தாலும் Real Estate வாங்கலாம். அதே மாதிரி கொண்டோ Market we are எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். அதில் ஆக்சுவலாக அதுகளில் நாங்கள் வாங்கலாம். அதே மாதிரி listing listing நாங்கள் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு listing செய்து கொடுப்போம். ஈவன் நீங்கள் வாங்க உங்களுக்கு விரும்பிய விட்ட உங்களோட உங்களோட அஃபோர்டபிலிட்டி
ஆமாம், சந்தை நிலவரம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டை விற்க வேண்டும் என்றால் அதற்கான உரிய பெறுமதியை அலசி ஆராய்ந்து சந்தை நிலவரத்தோடு ஒப்பிட்டு உங்களுடைய வீட்டை நீங்கள் லிஸ்ட் செய்கின்ற பொழுது அதில் கூடுதலான பணங்களை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும்.
எப்படி. ம்.
இவ்வாறான சந்தை நிலவரம் இருக்கின்ற நிலையிலும் கூட பல வீடுகளை நாங்கள் விற்றிருக்கின்றோம். அதனை நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலப்பகுதியில் கூட ஓவர் ஆஸ்கிங்கில் விற்கக்கூடிய வகை வழிவகைகளும் இருக்கின்றன. ஆகவே இது குறித்து உங்களுடைய வீட்டை விற்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள் கூட எங்களோடு தொடர்பினை ஏற்படுத்தலாம்.
நன்றி.